Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். TNPSC புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வகுப்புகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். இந்த வகுப்பில் தமிழில் அலகு 7இன் கீழ் இருக்கக்கூடிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்ற தமிழ் அறிஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்பது இவருடைய சிறப்பு பெயர் தான். இப்போ இவருடைய இயற்பெயர் என்னவென்று கேட்டால் துரை மாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர். இதை நமக்கு TNPSCயில் பலமுறை கேட்டிருக்கிறாங்க. இவருடைய பெற்றோர் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைசாமி மற்றும் குஞ்சம்மாள். பெரும்பாலும் தமிழறிஞர்களின் பெற்றோர்களை பற்றி நமக்கு கேள்விகள் கேட்பதில்லை, அதனால் தெரிஞ்சு வைத்து கொண்டா போதும். இவருடைய துணைவியார் பெயர் கமலம். TNPSCயில் துணைவியார் பெயரை பல முறை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. பல்வேறு அறிஞர்களுடைய துணைவியார் பெயரை கேட்டிருக்கிறாங்க. அதனால இந்த தகவல் ரொம்ப முக்கியம். ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் பெற்றவர். அவருடைய மனைவியார் பெயர் கமலம். பிறந்த ஊர் எதுவென்றால் சேலம் மாவட்டம். தற்போது இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் சமுத்திரம் என்ற ஊரில் பிறந்தவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் வாழ்ந்த காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1933 முதல் 1995 வரை இவர் வாழ்ந்திருக்கிறார். மார்ச் மாதம் 10ஆம் தேதி 1933 பிறந்து ஜூன் 11ஆம் தேதி 1995 இவ்வுலக வாழ்வை விட்டு நீங்கியிருக்கிறார். இவருடைய காலம் 1933 முதல் 1995 வரை. அடுத்தது இவருடைய சிறப்பு பெயரை பற்றி பார்க்க போறோம். எப்பொழுதுமே TNPSCயில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது எதுனா சிறப்பு பெயர்களையும் நூலியம் பற்றி தான் நமக்கு தமிழறிஞர்கள் டாபிக்ல கேட்பாங்க. இவருடைய சிறப்பு பெயர் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. தனித்தமிழ் மறவர், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மறவர் என்றால் வீரம் மிக்கவர் என்று பொருள். இப்போ தனித்தமிழ் மறவர், பாவலரேறு, பாவலரேறு, பாவலரேறு என்று இவருக்கு பட்டத்தை சூட்டியவர் யார்னா தேவநேய பாவாணர் இவருக்கு பட்டத்தை வழங்கியிருக்கிறார். தமிழ் தேசிய காவலர், வீரம் மிக்கவர், அதனால் இவர் காவலர் என்று நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப தனித்தமிழ் மறவர், பாவலரேறு, தமிழ் தேசிய காவலர், தற்கால நக்கீரர் மற்றும் தமிழ் தேசிய தந்தை என்று பல்வேறு சிறப்பு பெயர்களை கொண்டு அழைக்கப்படுகிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த தகவல் எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்தது இவர் எழுதிய இதழ்களை நீங்க பார்க்கணும். இவர் எழுதிய இதழ்கள் ரொம்ப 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 முக்கியமான TNPSC question area. பாருங்க, இவர் எழுதிய இதழ்களில் தென்மொழி என்பது தனித்தமிழ் இலக்கியத்தை போற்றுகின்ற ஒரு இதழாக அறியப்படுகிறது. இவர் நடத்திய சிறுவர் இதழ் எதுன்னு கேட்பாங்க, தமிழ் சிட்டு. சிட்டு சிறியதாக இருக்கும் என்று ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப தமிழ் சிட்டு என்பது இவர் நடத்திய சிறுவர் இதழ். தமிழ் நிலம் என்ற இதழை நடத்தியிருக்கிறார். குழந்தை மலர்காடு என்ற இதழ்களையும் நடத்தியிருக்கிறார். இப்ப இவர் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம், குழந்தை, மலர்காடு என்பது இவர் நடத்திய இதழ்களின் பெயர்கள். அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்களை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, முக்கியமான நூல்கள் பாருங்க. பள்ளிப்பறவைகள், கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, உலகியல் நூறு, நூறாசிரியம், ஐயை, என் சுவை என்பது, மக புகுவஞ்சி, அம்பை, அருபருவத் திருக்கூத்து, கற்பனை ஊற்று, இட்ட சாபம் முட்டியது, கழுதை அழுத கதை, தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். அதற்கடுத்தது மிக முக்கியமான நூலாக கருதப்படுகின்ற திருக்குறள் மெய் பொருளுரை. இது ரொம்ப மிக முக்கியமாக கேட்பாங்க. ஏன்னா தமிழர்களுக்கு கருவூலமாக அமைகின்ற ஒரு நூல். அதனால் திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்பாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வாழ்வியல் 30, பூக்காடு, மல்லிகை இவை எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய மிக முக்கிய நூல்கள். அது மட்டும் இல்லாம நெருப்பாற்று எதிர்நீச்சல் என்ற ஒரு சிறப்புமிக்க நூலை எழுதியிருக்கிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மொத்தம் 35 நூல்களை எழுதியிருக்கிறார் தன்னுடைய வாழ்நாளில். துரைமாணிக்கம் என்று இயற்பெயர் கொண்ட பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவ்வளவுதான் இவர் இயற்றிய நூல்கள். அது மட்டும் இல்லாம இவர் பள்ளி பருவத்தில் எழுதியிருக்கிறார். என்னென்ன நூல் எழுதியிருக்கிறார்னா மல்லிகை, பூக்காரி என்ற 2 நூல்களை பள்ளி பருவத்தில் எழுதியிருக்கிறார். இது அப்படியே TNPSCல கேட்பாங்க. கீழ்கண்டவற்றில் எந்த நூல் பெருஞ்சித்திரனார் பள்ளி பருவத்தில் எழுதிய நூல் என்று கேட்பாங்க. 2 நூல் எழுதியிருக்கிறார். ஒன்று மல்லிகை, மற்றொன்று பூக்காரி. இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்குறோன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றிய தகவல், அவருடைய சிறப்பு பெயர்கள், அவர் இயற்றிய நூல்களை பற்றியும் அவருடைய இதழ்களை பற்றியும் பார்த்துருக்கிறோம். அடுத்தது அவரை பற்றியும் அவருடைய நூல்களை பற்றிய முக்கிய தகவல்களையும் பார்க்க போகிறோம். TNPSCல கேட்ட கொஸ்டின் என்னன்னா, பாரதிதாசனின் தலைமாணக்கர் யார் என்று கேட்டிருக்கிறாங்க. பாரதிதாசனின் தலைமாணக்கர் யார்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். புத்தக தகவல் ஞாபகம் வச்சுங்க. உலகத்தமிழ் முன்னேற்ற கழகத்தை இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இவர் எழுதிய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைகிறது. இதை உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். இவருடைய நூல்களில் மிக முக்கியமான நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்று. அந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ற நூல்தான் தமிழுக்கு கருவூலமாக அமைகிறது. தனித்தமிழ் இயக்கத்தை வளர்த்ததால் தனித்தமிழ் இயக்க புலவர் என்றழைக்கப்படுகிறார். இவர் தென்மொழி என்ற இதழை எங்கு துவங்கினார்னா கடலூரில் துவங்கினார். எந்த ஆண்டு என்றால் 1959. தனித்தமிழை வளர்ப்பதற்கு முடிவு செய்துவிட்டார். அதற்காக அதனை பரப்புவதற்கு பல்வேறு ஏடுகளையும் பல்வேறு இதழ்களையும் பல்வேறு கூட்டங்களையும் நடத்துகிறார். அப்படி 1959 கடலூரில் துவங்கப்பட்ட ஒரு ஏடு, ஒரு இதழ்தான் தென்மொழி. பெருஞ்சித்திரனார் தொடங்கிய தனித்தமிழ் இலக்கிய ஏடு என்று எது போற்றப்படுகிறதுனா தென்மொழி தான். தனித்தமிழை பரப்புவதற்கு அவர் ஆர்வம் கொண்டிருந்தார். அதனால் தனித்தமிழ் இயக்க புலவராகிறார். அந்த தனித்தமிழை பரப்புவதற்காக அவர் தொடங்கிய இலக்கிய ஏடுதான் தென்மொழி என்று நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இவர் கலந்துக்கிறார். இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இவர் கலந்து கொண்டதால் இவர் எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்னா வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த வேலூர் சிறையில் இவர் இருந்த பொழுதுதான் எந்த நூலை எழுதுகிறார்னா ஐயை என்ற நூலின் முதல் பகுதியை எழுதி முடிக்கிறார். ஞாபகம் வச்சுங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துகிட்டு வேலூர் சிறைச்சாலையில் தள்ளப்படுகிறார். அங்கிருந்து ஐயை என்ற நூலின் முதல் பகுதியை இயற்றுகிறார். சிறையில் இருந்து இவர் தொடங்கிய இதழ்தான் தமிழ்ச்சிட்டு. ஞாபகம் வச்சுக்கணும், தமிழ்ச்சிட்டு இவர் தொடங்கிய இதழ். ஆனால் அதை எப்பொழுது தொடங்கினார் என்றால் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போராடி சிறைப்பட்டு வேலூர் சிறையில் இருக்கும் பொழுதுதான் ஐயை என்ற நூலின் முதல் பகுதியையும் இயற்றுகிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்சிட்டு என்ற இதழையும் தொடங்குகிறார். 1972 தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாட்டை நடத்தினார். அதற்கு பிறகு மீண்டும் சிறைப்படுத்தப்படுகிறார். காரணம் என்னன்னா, நெருக்கடி நிலையின் நடைமுறைக்கு வந்தபோது மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டவர்களையும் தமிழுக்கு எதிராக செயல்பட்டவர்களையும் மத்திய அரசு சிறைப்படுத்தியது. அப்படி சிறைப்படுத்தும் பொழுது மீண்டும் அவர் சிறைப்படுத்தப்படுகிறார். அப்பொழுது விடுபட்ட ஐயை என்ற நூலின் இரண்டாம் பகுதியை எழுதி முடிக்கிறார். இப்ப சிறையில் இருந்தபொழுது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் ஐயை. சிறையில் இருந்தபொழுது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தொடங்கிய இதழ் தமிழ்ச்சிட்டு என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பல்வேறு காலகட்டங்களில் இவர் எழுதுகிறார். அந்த எல்லா பாடல்களையும் தொகுத்து 3 தொகுதிகளாக வெளியிடுகிறார். என்ன பெயர்லனா கனிச்சாறு என்று வெளியிடுகிறார். எந்த வருடம்னா 1979. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற அதே ஆண்டில் இவர் உலகத்தமிழ் தமிழின முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பை உருவாக்குகிறார். 1981 தமிழ்நிலம் என்ற ஏட்டை 1982 துவங்குகிறார். இவருடைய புகழை, இவருடைய நினைவை போற்றும் வகையில் சென்னையில் உள்ள மேடவாக்கத்தில் பாவலரேறு தமிழ்க்களம் எனும் நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இது அப்படியே நமக்கு TNPSCல கேட்பாங்க. பாவலரேறு தமிழ்க்களம் எனும் நினைவகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்பாங்க. சென்னை மேடவாக்கம். பெருஞ்சித்திரனாருக்கு சேலம் நடேசனார் மற்றும் தமிழ் மறவர் என்று போற்றப்படும் பொன்னம்பலனார் அவர்கள் தமிழ் ஆர்வத்தை ஊட்டியவர்கள். இப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு தமிழ் ஆர்வத்தை ஊட்டியவர்கள் யார்னா நடேசனார் மற்றும் பொன்னம்பலனார் என்பது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். பெருஞ்சித்திரனார் தேவநேய பாவாணரின் மாணவராக திகழ்கிறார். எப்பொழுது என்றால் சேலம் மாநகராட்சி கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுது தேவநேய பாவாணரின் மாணவராக திகழ்கிறார். அது மட்டும் இல்லாம தேவநேய பாவாணர் துவங்கிய அகரமுதலி தொகுப்பு திட்டத்திற்கு பெருஞ்சித்திரனார் பல்வேறு பொருளுதவிகளை செய்து அவருக்கு உதவி செய்கிறார். இப்போ பெருஞ்சித்திரனார் பல்வேறு புனைப்பெயர்களில் நூல்களை இயற்றியிருக்கிறார். என்னென்ன புனைப்பெயர்னா பெருஞ்சித்திரனார் மற்றும் அருண்மணி என்ற புனைப்பெயரில் நூல்களை எழுதியிருக்கிறார். அருண்மணி என்ற புனைப்பெயரில் பெருஞ்சித்திரனார் நடத்திய கையெழுத்து ஏடு எதுவென்றால் மலர்காடு. மாணவர் பருவத்தில் குழந்தை என்ற பெயரிலும் மலர்காடு என்ற பெயரிலும் கையெழுத்து ஏடுகளை நடத்தியுள்ளார். இதை கண்டிப்பாக நம்ம TNPSCல எதிர்பார்க்கலாம். அருண்மணி என்ற புனைப்பெயரில் பெருஞ்சித்திரனார் நடத்திய கையெழுத்து ஏடு எதுனா மலர்காடு. மாணவர் பருவத்தில் குழந்தை என்ற பெயரிலும் மலர்காடு என்ற பெயரிலும் இவர் கையெழுத்து ஏடுகளை நடத்தியிருக்கிறார். இதை கேட்பான், அஞ்சல் துறையில் பணிபுரிந்த சான்றோர் யார்? TNPSCல கேட்டாங்க, இப்போ சமீபத்தில் கேட்டாங்க. அஞ்சல் துறையில் பணிபுரிந்த தமிழ் சான்றோர் யார் என்றால் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். எப்படி வேங்கட மகாலிங்கம் என்று அழைக்கப்படுகின்ற நா பிச்சமூர்த்தி வழக்குரைஞராக பணியாற்றினாரோ அதே போல பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்று அழைக்கப்பட்ட துரைமாணிக்கம் அஞ்சல் துறையில் பணிபுரிந்தவர் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளவுதான் இவர் பற்றிய குறிப்புகள். இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டாலே போதும். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய புத்தகத்தில் இவருடைய பாடல் வரிகள் பல்வேறு இடங்களில் காணப்படுகிறது. அந்த பாடல் வரிகளை தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதையும் நீங்கள் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்ற தலைப்பு முழுமையாக முடிவுக்கு வரும். வாங்க நேரடியாக அவருடைய பாடல் வரிகளை பார்க்கலாம். பள்ளி புத்தக வரிகளில் பள்ளி பறவைகள் என்ற நூலில் இருந்து ஓய்வும் பயனும் என்ற தலைப்பில் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பள்ளி பறவைகள் எனும் நூல் குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு மணிமொழி மாலை என எத்தனை பிரிவுகளாக உள்ளதுன்னா 3 பிரிவுகளாக உள்ளது. இந்நூலில் உள்ள பாடல்கள் எந்தெந்த இதழ்களில் வெளிவந்ததுன்னா தென்மொழி மற்றும் தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களில் வெளிவந்து உள்ளது. எவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்க. அறிவியல் ஆய்வு செய்வாய், நீ அன்றாடச் செய்தி படிப்பாய், செறிவுறும் முந்தன் அறிவு உளச் செழுமையும் வலியும் பெறுவாய், மருத்துவ நூல்கள் கற்பாய், உடன் மனநூலும் தேர்ந்து கற்பாய், திருந்தமை நூல்கள் அறிவாய், வருந்தீமையும் பொய்யும் களைவாய் என்று பள்ளி குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுவது போல் அருமையாக எழுதி முடித்திருக்கிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதற்கடுத்தது தமிழ் கும்மி என்ற தலைப்பில் எழுதியிருக்கக்கூடிய பாடலை பாருங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நீளம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி என்று ஆரம்பிக்குது அந்த பாடல். ஊழி பல நூறு கண்டதுவாம். ஊழி என்றால் நீண்டதொரு காலப்பகுதி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். பெரும் ஆழிப்பெருக்கிற்கும், ஆழிப்பெருக்கு என்றால் கடல்கோள் என்று அர்த்தம். கடல்கோள் என்றால் கடலால் ஏற்பட்ட சேதம் என்று பொருள். பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். அப்படிப்பட்ட தன்மை உள்ளது தமிழ்மொழி. பல்வேறு நீண்டதொரு காலப்பகுதிகளை பார்த்து விட்டது. பல்வேறு ஆழிப்பேரலையால் அழிக்கப்பட்ட காலத்தையும் பார்த்து விட்டது. அவை அனைத்திலும் அழியாமல் நின்றிருக்கக்கூடிய ஒரே மொழி எதுவென்றால் நம்முடைய அன்னை தாய்மொழிதான். அந்த அன்னை தாய்மொழி படித்தால் என்ன நடக்கும் பாருங்க. பொய் அகற்றும், உள்ளப்பூட்டறுக்கும். உள்ளப்பூட்டு என்றால் அறியாமை என்று பொருள். பொய் அகற்றும், உள்ள பூட்டறுக்கும், அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய் புகட்டும், அறமேன்மை கிட்டும், இந்த மேதினி வாழ் வழி காட்டிருக்கும் என்று பாடி முடித்திருக்கிறார். பொய் அகல வேண்டுமா? அறியாமை அகல வேண்டுமா? இன்பம் பெற வேண்டுமா? உயிர் மெய்யை பெற வேண்டுமா? அறம் மேன்மை கிட்ட வேண்டுமா? இந்த உலகில் வாழ வழி வேண்டுமா? தமிழைப்படி, தமிழ் நூல்களைப்படி எல்லாமே கிடைக்கும் என்று கனிச்சாறு என்ற நூலில் ஒரு பாடலில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கொட்டுங்கடி கும்மி பாடல் எந்த நூலில் இருக்குன்னா கனிச்சாறு நூலில் இடம்பெற்றிருக்கிறது. கனிச்சாறு 8 தொகுதிகளாக வெளிவந்து இருக்கிறது. எத்தனை தொகுதி? 8 தொகுதிகளாக வெளிவந்து இருக்கிறது. அடுத்தது பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு பாடல் வரி. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, பழமைக்கும் பழமையான வள்ளி, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே, பாண்டியனின் மகள் என்று குறிப்பிடுகிறார். தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே. திருக்குறள் பிறந்தது நம் தமிழ் மொழியில்தான் அல்லவா, அதைத்தான் குறிப்பிடுகிறார். திருக்குறளின் மாண்புகழே. இன்னரும் பாப்பத்தே, பாப்பத்தே என்றால் 10 பாட்டு. என் தொகையே, என் தொகையே என்றால் 8 தொகை. நற்கணக்கே என்றால் 18 கீழ்க்கணக்கு நூல்கள் என்று பொருள். இப்ப தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. தமிழை தலையால் வணங்கி வேண்டியிருக்கிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்த வரிகளை பாருங்க. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உறைவிக்கும். முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே என்று கனிச்சாறு நூலில் முழங்கி இருக்கிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எவ்வளவு உணர்வு நமக்கே எழும்புகிறது பாருங்கள் இந்த பாடல்களை, இந்த வரிகளை படித்தால். அதற்கு அடுத்து சொல்றாரு, தமிழ் படித்தால் என்னென்ன கிடைக்கும்? அறம் பெருகும் தமிழ் படித்தால், அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், வலிமையும் வரும், திறமையும் வரும், தீமைக்கு எதிர் நிற்கும் மரம் பெருகும், ஆண்மை வரும், மருள் விலகிப் போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே.
புறம் பெயரும் என்றால் பொய்யானது எல்லாமே நம்மை விட்டு புறம் பெயர்ந்து விடும். நம்முடைய வாழ்வே புதுமையாகிவிடும். எதை படித்தால்? தமிழை படித்தால் என்று தமிழினுடைய பெருமைகளை வரிசையாக வரிகளில் அடுக்கியிருக்கிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவ்வளவுதான் நீங்க பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி படிக்க வேண்டிய குறிப்புகள், அவருடைய பாடல் வரிகள். இந்த ஒரு வகுப்பை நீங்கள் பார்த்துட்டாலே இதிலிருந்து தான் நமக்கு TNPSCல கேள்வி வரும். நம்பிக்கையாக நீங்கள் இருக்கலாம். இந்த குறிப்புகளை அழகாக எடுத்துங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ச்சியாக நம்முடைய சிவம்ஸ் ஐ அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.